பொல்லாதவர் கண்ணதாசன். கவியரசர் கண்ணதாசன் ஒரு மகா கவிஞர், பாடலாசிரியர், எழுத்தாளர், திரைப்பட தயாரிப்பாளர்னு அவரை பலவிதமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் அது இல்லை நான்னு கண்ணதாசனே தான் யாருன்னு ஊருக்கு சொன்ன பாடல் இது. இயக்குனர் முக்தா சீனிவாசன் இயக்கத்துல MSV இசையில கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் வரிகள்ல உருவான படம் பொல்லாதவன். அதுல குறிப்பா இந்த பாடல், நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், கை கட்டி வாய் மூடி யார் முன்னே நான் நின்றும் ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். என்ன சொல்றாருன்னு புரியுதா? நான் யார்கிட்டையும் கை கட்டி வாய் மூடி நின்று ஆதாயம் தேட மாட்டேன். ஏன்னா நான் இந்த உலகத்துக்கு வளங்களை வாரி வழங்குற அந்த ஆகாயம் போல் மேன்மையானவன். நான் தான் மற்றவங்களுக்கு கொடுப்பேன்னு கதாநாயகன் மூலமா தன்னுடைய மனநிலைய சுயத்தோட சொன்னவர் கவியரசர் கண்ணதாசன். கவிதையாலும் பாடல்களாலும் தன்னுடைய படைப்புகளாலும் நல்ல கருத்துக்களை மழை போல கொடையாக கொடுத்து உயர்ந்து நின்ற கவியரசர் கண்ணதாசன் உண்மையிலேயே பொல்லாதவர்.